Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, அதற்காக தான் இப்போ இந்த சிறப்பு நிகழ்ச்சி. அப்படி என்ன மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயம் நம்மால் செய்ய முடியுமா, இந்த பூஜையை இந்த இடத்தில் நாம் செய்ய முடியுமா, இவ்வளோ செலவாகுமே அவ்வளோ செலவாகுமே, நம்ம போயிட்டு வர்றதுக்கே இவ்வளோ செலவாகுமே, இப்படியெல்லாம் நம்ம யோசித்து கொண்டிருந்த காலம் அது மாறிவிட்டது. சாய் மகிமா ஒரு அற்புதமான விஷயத்துக்கு இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அது என்ன விஷயம், அந்த நிகழ்வு எங்கே செய்ய போகிறார்கள், அந்த நிகழ்வு செய்வதன் மூலம் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இது எல்லாத்தையும் தான் அந்த நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். நான் சொன்னேன் ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொன்னேன். அந்த மகிழ்ச்சியான செய்தி என்னன்றது முதல்ல சொல்லிடுறேன். அதன் பிறகு அந்த நிகழ்வை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம் முன்னோர்களுக்கு செய்கின்ற பூஜை, நம் முன்னோர்களை மனதில் நிறுத்தி நாம் செய்கின்ற அன்னதானம், இதெல்லாம் நம்ம காசியில் இனி மாதா மாதம் அமாவாசை என்று செய்ய முடியும் நம்மளால். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல? ஏன்னா இதுதான் நம்ம செய்ய முடியுமான்னு யோசித்து திகைத்து கொண்டிருந்த ஒரு விஷயம். இன்றைக்கி அது நமக்கு சுலபமாக்கி கொடுத்திருக்கிறார் நம் குருநாதர் சாய்நாதர். சாய் மகிமாவின் மூலமாக இந்த அற்புதமான நிகழ்வை நமக்கு செய்து கொடுத்திருக்கிறார். ஃபஸ்ட்டு இந்த அமாவாசை பூஜை எதற்காக செய்ய வேண்டும், அதை பற்றி ஒரு விளக்கம் பார்த்துருவோம். நம்ம நம் முன்னோர்களை நினைத்து நம்ம தர்ப்பணம் மாதா மாதம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம் முன்னோர்களை நினைத்து நம்ம அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி செய்துட்டு வரும்போது இந்த அன்னதானத்தை காசியில் செய்தால் என்ன அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் வரும். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, காசியில் செய்யும்போது அதற்கு பலன் ஜாஸ்தின்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, பல மகான்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் நம்ம அமாவாசை பூஜையை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது நம்முடைய ரொட்டீன் ஒர்க் அது. சரி, இந்த அமாவாசை ஏற்கனவே காசியில் சாய் மகிமா பண்ணுறாங்களே நீங்கள் கேட்டிங்கன்னா, 3 முறை தான் செய்கிறோம் வருடத்தில். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த 3 அமாவாசை தான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி ஒரு ஒரு காட்டு தேர்ந்தெடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்று காசியிலேயே பர்மனெண்ட்டாக நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சாச்சு. இனி மாதா மாதம் அமாவாசை பூஜை அங்கே நம்ம செய்ய முடியும். நம் கர்ம வினையை போக்கும் ஒரு அற்புதமான ஆத்ம சாந்தி பூஜை, பித்ரு பூஜை நம்ம காசியில் செய்ய முடியும். ஏன்னா சாய் மகிமா ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு பிளேஸ் ரெடி பண்ணிட்டாங்க. அகத்தியர்லிங்கம் 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு அற்புதமான ஆலயம், அகத்தியர்லிங்கம்னு ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தின் அருகில் இன்னொரு சந்தோஷமான விஷயம், பக்கத்துலேயே சாய்நாதர் ஆலயமும் இருக்குது. பாருங்கள் எப்படி அமைத்து கொடுக்குறார் பாருங்கள் சாய்நாதர். அந்த சாய்நாதர் ஆலயத்தின் பக்கத்துலேயே இடம் ரெடி ஆயாச்சு.
இனி மாதா மாதம் நாம் அமாவாசை பூஜையை நம்ம சிறப்பாக செய்யலாம். அங்கேயே பர்மனெண்ட்டாக ஆள்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பக்காவாக வச்சுட்டாங்க. எல்லா காட்லேயும் செய்யலாம். இந்த காட் அந்த காட்டெல்லாம் நம்ம பிரித்து பண்ண வேண்டாம். இனி எல்லா காட்லேயும் நம்முடைய பித்ரு பூஜையை நம்ம செய்ய முடியும். நம்முடைய அன்னதானத்தை செய்ய முடியும். அன்னதானம் மட்டும்தானான்னு கேட்டால் இல்லை, அந்த 16 வகையான தானங்களும் அங்கே செய்யலாம். வஸ்திர தானம் பண்ணலாம், அப்புறம் காய்கறி தானம் பண்ணலாம், செருப்பு தானம், குடை தானம், இப்படி அந்த 16 வகையான தானங்களும் நம்மளால் அங்கே செய்ய முடியும். அதற்கு நமக்கு காசி விஸ்வநாதரின் ஆசிகளும் காலபைரவரின் ஆசிகளும் பரிபூர்ணமாக கிடச்சிருக்கு. அதனால் நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த மாதிரி பித்ரு பூஜை பற்றி பேசும்போது தேவைப்படுபவர்கள் இந்த பூஜையை செய்யுங்கள்னு சொல்லுவேன். இன்று மாற்றி சொல்கிறேன். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, மாதம் மாதம் செய்கின்ற பூஜையை நம்ம எல்லாருமே செய்யலாம். அதனால் நம்ம எல்லோரும் இந்த நிகழ்வு பங்கேற்க வேண்டும். இந்த அன்னதானத்தில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். எப்படி ஷீரடியில் மாதா மாதம் பௌர்ணமி பூஜையும் அமாவாசை பூஜையும் செய்கிறார்களோ அதே போல் காசியிலும் இனி அமாவாசை பூஜை நடைபெற இருக்கிறது. நம்ம எல்லோரும் பங்கேற்று நம் முன்னோர்களின் ஆசைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். பித்ரு பூஜை எதற்காக செய்யணும்? நம்முடைய வீடுகளில் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ ஒரு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். மகன் ஒழுங்காக படிக்க மாட்டார், மகள் ஒழுங்காக படிக்க மாட்டா, மகள் திருமணத்திற்காக காத்திருப்பாள், திருமணமான பெண் குழந்தைக்காக காத்திருப்பாள். கடன் பிரச்சனை சில நேரம் நம்மளை போட்டு வாட்டும். இதெல்லாம் இருந்ததுன்னாலே பித்ருதோஷம் இருக்குன்னு அர்த்தம். இது போன்ற இக்கட்டில் மாட்டிக்கொண்டிருக்கும் அத்துணை சகோதர சகோதரிகளும் இந்த அமாவாசை பூஜையில் பங்கேற்க வேண்டும். அற்புதமாக பங்கேற்போம். ஏன்னா நமக்கு இப்போ ஒரு அருமையான இடம் கிடைச்சாச்சு, ஒரு அற்புதமான செய்தியும் நமக்கு கிடைச்சாச்சு இல்லைங்களா? இனி மாதா மாதம் அமாவாசை பூஜை காசியில் நடைபெறும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேன், நம் கர்ம வினை போக்கும் பித்ரு பூஜை, ஆத்ம சாந்தி பூஜை, அன்னதானம் இவை அனைத்தும் காசியில் இனி நாம் மாதா மாதம் செய்யலாம். எல்லா அமாவாசையும் செய்யலாம். அதற்கு ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை மகான் சாய்நாதர் நமக்கு வழங்கியிருக்கிறார். இந்த நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும் நான் சொன்னேன். அப்படி பங்கேற்பதனால் நமக்கு மகான்களின் ஆசிகளும் நம் முன்னோர்களின் ஆசிகளும் காசி விஸ்வநாதரின் ஆசிகளும் காலபைரவரின் ஆசிகளும் நமக்கு பரிபூர்ணமாக கிட்டும் என்று கூறி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.